பாஜக கூட்டணியில் நீடிப்பதா அல்லது விலகுவதா என்பது குறித்த நிலைப்பாட்டை இன்று நடைபெறும் ம.தி.மு.க உயர்நிலை குழு கூட்டத்தில் வைகோ அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ம.தி.மு.க பொதுச் செயலாளர் வைகோ மீனவர்கள் பிரச்சினை, ஹிந்தி மற்றும் சமஸ்கிருத திணிப்பு, இலங்கை அதிபர் இலங்கை அதிபருடன் பாஜக தலைவர்களின் நேரடி தொடர்பு உள்ளிட்ட விவகாரங்களில் மோடி தலைமையிலான பாஜக அரசை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். மோடியை விமர்சித்தால் கூட்டணியில் இருந்து வெளியேறலாம் என்று பாஜக தலைவர்கள் சிலர் வெளிப்படையாகவே கருத்துக்களை வெளியிட்டனர். பாஜக கூட்டணியில் ம.தி.மு.க இருப்பதை அதன் தலைவர்கள் விரும்பாத நிலையில் கூட்டணியில் இருந்து விலகிவிடலாம் என்ற நிலைப்பாட்டை வைகோவும் எடுத்துள்ளதாக கட்சி வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் மதிமுகவினுடைய உயர்நிலை குழு மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் எழும்பூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடக்கிறது. இந்த கூட்டத்தில் பாஜக கூட்டணியில் நீடிப்பதா அல்லது வெளியேறுவதா என்பது குறித்து நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பிறகு வைகோ அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.